Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தேவனுடைய நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, நம் தேவன், நம் ஆராதிக்கிற தேவன், நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர், அவர் வல்லவர். அவருக்கு பாருங்க அநேக குணங்கள் இருக்கு. அதுல குறிப்பா அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருங்கிறதை குறித்து வேதம் அநேக இடங்கள்ல சொல்லியிருக்கு. பழைய ஏற்பாட்டிலையும் சரி, புதிய ஏற்பாட்டிலையும் சரி, அநேக இடங்கள்ல is faithful God அப்படிங்கிறத வேதவசனம் சொல்லுது. அப்படிப்பட்ட உண்மையுள்ள தேவனை நம்பி இருக்கிற நாம் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் பாருங்க நம்மை எப்படி ஆசீர்வதிக்கிறாரு? அவருடைய நீதி நிமித்தம், உண்மை நிமித்தம் ஆசீர்வதிக்கிறாரு. பாருங்க, வசனம் சொல்லுது, உபாகமம் ஏழு ஒன்பதுல பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் அப்படி சொல்லிட்டு போறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்ப்போம். அப்ப தம்மில் அன்பு கூர்ந்து நம்ம கற்பனைகளை கை கொள்வர்களுக்கு இன்னைக்கு நம்ம அவரையே நம்பி அவரையே நம்ம பாருங்க ஆண்டவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமா? இன்னைக்கு அவர் நமக்குள்ள வந்துட்டாரு. அவருடைய கற்பனைகளை விரும்பி கை கொள்ள அவரே நமக்கு உதவி செய்யறாரு. அதனாலதான் இன்னைக்கு நீங்க எந்திரிச்சு இந்த வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வார்த்தையின் மேல இருக்கிற வாஞ்சை தான் இந்த வீடியோஸை உங்களை பார்க்க வைக்கிது இல்லையா? எத்தனையோ விஷயங்கள் யூடியூப்ல இருந்தாலும் இந்த வார்த்தையை தேடி பார்க்கணும்னு உங்களுக்கு வாஞ்சை வருது. இதுதான் கற்பனைகளை கை கொள்வது. இதுக்கு தேவனே உங்களுக்கு உதவி செய்யறாரு. அப்ப இப்படிப்பட்ட மக்களுக்கு அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, உடன்படிக்கையை எப்படி காக்கிறாரு? ஆயிரம் தலைமுறை மட்டும். இப்ப இன்னைக்கு நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது நிமித்தம் உங்கள் தலைமுறை தலைமுறையாக அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையையும் தயவையும் காண்பிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். சத்தியம் உள்ள தேவனாய் இருக்கிறார். உடன்படிக்கையின் தேவனாய் இருக்கிறாரு. இந்த தேவன் பாருங்க, இந்த உலகத்துல நான் உன் கூட ஒரு உடன்படிக்கை பண்ணும்போது உன்னை நான் அழைக்கும் பொழுது நீ இப்படி இருந்த, ஆனா நீ இப்ப இப்படி இல்லை, அதனால நானும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்றவர் இல்லை. அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் மாறாதவர், அவர் கைவிடாதவர். பேதுரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவனோடு இருந்த ஒரு சீஷனை பத்தி தெரியும் பாருங்க. அவரை தேவன் அழைக்கும் பொழுது எப்படி அழைக்கிறாரு? அவர் வந்து படகுல வந்து பிரசங்கம் பண்ணிட்டு பேதுருனுடைய படகை வாங்கி பிரசங்கம் பண்றாரு. அதுக்கடுத்து ரிட்டர்ன் கொடுக்கும்போது அற்புதம் செஞ்சு கொடுக்குறாரு. அப்ப பேதுரு பார்த்துட்டு, நீங்க எவ்வளோ பெரிய தேவன், என்னிடத்துல வந்து இப்படி நிக்கலாமா சொல்லிட்டு காலில் விழுந்து போ சொல்றாரு. அப்ப தேவன் சொல்றாரு, இல்லப்பா, இனி முதல் நீ என்ன பண்ணுவ, மீன்களை பிடிக்க மாட்ட, மனுஷங்களை பிடிக்கலாம் மாற போற, நான் உன்னை அப்படி மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். அதை நம்பி பேதுரு வர்றாரு பாருங்க, போயிட்டு இருக்கு லைஃப். ஆனால் இந்த பேதுரு இயேசு என்ன பண்றாரு, சிலுவை நேரத்திலே இவர் யாருன்னே தெரியாது என்று சொல்லி சேவல் கூவுவதற்கு முன்பாக மூன்று முறை மறுதளிக்கிறாரு. ஆனா அதே பேதுரு தான் பாருங்க, இயேசுவோட இருந்த அந்த மூன்று வருஷம் ஊழிய காலத்துல நான் ரொம்ப வந்து உங்களுக்கு உண்மையா இருப்பேன், நான் யார் போனாலும் போக மாட்டேன் அப்படிலாம் சொன்னவர்.
யாரிடம் போவோம் இறைவா, நீங்க தானே தேவகுமாரன் அப்படிலாம் சொன்னவர், நீங்க தானே இந்த உண்மையான தேவனோட வார்த்தையை வழங்குகிறவர்னு சொன்னாரு. அவருக்காக அவ்வளோ தூரம் ரொம்ப வைராக்கியமா நிற்கிறவர் இந்த பேதுரு. ஆனால் தேவன் சொன்னபடியே அவர் என்ன பண்ணிட்டாரு, மறுதளிச்சார். ஆனாலும் தேவன் அதனால பேதுருவை கைவிட்டாரா? இல்லை. பாருங்க, கடைசியில் என்ன ஆகுது, உயிர்த்தெழுந்த பிறகு இதே பேதுருவை மறுபடியும் மீட் பண்ணி மறுபடியும் ஊழியத்தை கொடுத்து மறுபடியும் அப்போஸ்தலனாய் மாற்றி இன்னைக்கு அவரை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இப்போ இங்க இருந்து என்ன சொல்ல வர்றார் தேவன், பேதுருவனுடைய உண்மையை வைத்து ஆசீர்வதிக்கலைங்க, அவர் உண்மை உள்ளவர். பேதுரு என்ன பண்றாரு, மனுஷங்களை பிடிக்கிறவனாக்குவேன்னு சொல்லி தேவனோட வார்த்தையை நம்பி வர்றாரு. அந்த உண்மையை அவர் காக்கிறவராய் இருக்கிறார். அந்த உண்மையை அவர் மறக்கவே இல்லை பாருங்க. அதன்படியே பேதுரு மனுஷன் பிடிக்கிறா மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறாரு. இன்னைக்கு இதே தான் உங்க வாழ்க்கையில. இன்னைக்கு நம்ம லைஃப்ல எவ்வளோ விஷயங்கள் தவறலாம், எவ்வளோ நேரங்கள்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சிடலாம். ஆனா அது நிமித்தம் உங்களை வெறுத்துடுறாரா? இல்லை. அவர் உண்மையுள்ளவராகவே உங்களுக்கு சொன்னதை செய்வார், உங்களை மாற்றுவார், உங்களை தேற்றுவார், உங்களை அவரை ஏற்றபடி கொண்டு வந்து முடிவில் அவர் உங்கள் மூலம் மகிமைப்படுவார். ஆமென். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த நேரத்தில் இதை கேட்ட ஒவ்வொருவருடைய உள்ளமும் தேற்றப்பட்டதற்காக ஆற்றப்பட்டதற்காக நன்றி தகப்பனே. நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறீர். உம்முடைய கரத்தை பிடித்த நாங்கள், எங்கள் கரத்தை பிடித்த அப்பா நீங்கள் ஆண்டவரே பெரியவர் தகப்பனாகவே நாங்கள் பாக்கியவான்கள். இயேசுவின் நாமத்தினாலே இதை ஒரு உள்ளமும் அறிந்து கொள்ளட்டும், மகிழ்ச்சி களி கூறட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.